வணக்கம். அயோத்தி ஸ்ரீராம் ஜென்மபூமி மந்திர வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்ட எட்டு கோவில்களின் பிராண பிரதிஷ்டை இன்று ஆரம்பமானது. இது தொடர்பிலான விரிவான தகவல்களை இந்த தொகுப்பிலே காணலாம். ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த ஸ்ரேஷ்டா அயோத்தியில் உள்ள ஸ்ரீராம் ஜென்மபூமி மந்திர வளாகத்தில் புதிதாக கட்டப்பட்ட எட்டு கோவில்களின் புனித பிராண பிரதிஷ்டா விழாக்கள் இன்று ஆரம்பமாகின. ஸ்ரீராம ஜென்மபூமி வளாகத்தில் எட்டு கோவில்களின் பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சிக்காக சரயு நதியின் புனித கரையிலிருந்து துறவிகள், ஸ்ரீராம ஜென்மபூமி திருஸ்ரேஷ்டாவின் அறங்காவலர்கள், ஏராளமான பக்தர்கள் முன்னிலையில் புனித கலச யாத்திரை நடைபெற்றது. ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ராமரின் குழந்தை வடிவம் பிரான் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இப்போது ராஜா ராம் ராமர் தர்பாரின் பிரான் பிரதிஷ்டை நடைபெறுகின்றது. இந்த விழாவுக்காக அயோத்தி ஸ்ரீராம ஜென்மபூமி அலங்கார விளக்குகளால் ஒளிர செய்யப்பட்டுள்ளது. பிராண பிரதிஷ்டை நாளை மறுதினம் காலை பதினொன்று இருபத்தி ஐந்துக்கு நடைபெறவுள்ளது. விழாவினை முன்னிட்டு சரயு நதியில் நீராடிய லட்சக்கணக்கான பக்தர்கள் ராம தரிசனத்திற்காக குவிந்து வருகின்றனர். உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் நாளை மறுதினம் அயோத்தியில் நடைபெறும் சரயு ஜெயந்தி ஜன்மோத்சவ் கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ள உள்ளதாக ஸ்ரீ ராம்வல்ல பகுஞ்சுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஒரு வார காலம் நடைபெறும் கொண்டாட்டத்தில் பக்தி நிகழ்வுகள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் இடம்பெற உள்ளமையும் சிறப்பம்சமாகும்.